வைசன் காலமாடன் இவ்வளோ நேரம் என்னோடய டீமை பற்றி நான் பேசினதை நீங்கள் பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றி நான் யாராவது மிஸ் பண்ணியிருந்தால் மன்னிக்கணும் ரொம்ப எமோஷ்னலான ஒரு படம் இந்த படம் என்னுடைய எல்லா படமும் அப்படி இருக்கும்னு சொல்லுவேன் டாக்கு பட் ஆனால் இது வந்து ரொம்ப பரபரப்பான சில விஷயங்களை நம்ம வந்து துணிஞ்சு எடுக்கணும் சில விஷயங்கள் இது எப்படி புரிந்து கொள்ளப்படும் அப்படின்னு ஒரு நிறைய மனசுக்குள்ளே நிறைய கணக்குகள் போட்டு நிறைய பிளான் பண்ணி திட்டமிட்டு அந்த திட்டத்துக்குள்ளே ஒரு எமோஷ்னல் வச்சு எடுக்கப்பட்ட படம் தான் பைசன் காலமாடும் மனத்தி கணேசன் அப்படிங்கிற ஒருத்தரை அவரும் நானும் சேர்ந்து பலமாக விவாதித்து அவ கூட அவன் என்ன நம்பினார் இந்த நம்பிக்கையை காப்பாற்றணும்னு எடுத்த படம் இன்றைக்கி இந்த படத்தோட ரிசல்ட்டு பார்க்கும்போது இந்த படத்தோட ரிசல்ட்டை தாண்டி எனக்கு வர மெசேஜ் என்னை தேடி பேசுகிறவங்க இங்கே ஃபோன் பண்ணி பேசுகிறவங்க தென் சவுத் சவுத் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்கக்கூடிய இந்த படத்துக்கான ஆதரவு இது எல்லாத்தையும் பார்க்கும்போது ஏதோ நம்ம இவ்வளோ நாள் கற்றுக்கிட்ட விஷயத்தை வச்சு ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற பெரிய நம்பிக்கை கொடுத்துருக்கு அந்த நம்பிக்கையை கொடுத்ததுக்கான காரணம் இந்த மக்கள் இந்த படத்தை ஏற்றுக்கொண்டது தான் நிறைய எங்கிட்ட பிள்ளைகள் இருந்திருக்கு நிறைய விஷயங்கள் இருந்துக்கு நான் நிறைய முகன் பட்டிருக்கேன் நிறைய விஷயங்கள் ஆனால் இது எல்லாமே என்னோடய ஆர்ட்ஃபார்ம் ஆகணும் அப்படின்னு தான் நான் பண்ணியிருக்கேன் அப்படி யாராவது வருத்தப்பட்டிருந்தால் யாரையாவது வந்து ஹேர்ட் பண்ணியிருந்தால் இந்த படத்தின் மூலம் இந்த படத்தில் வேலை செய்யும்போது நான் யாரையாவது ஹேர்ட் பண்ணியிருந்தால் மன்னிப்பு கட்டுக்கிறேன் ஏன்னா எனக்கு அந்த நாற்பது அந்த கிட்டத்தட்ட எண்பது நாள் இந்த எண்பது தொண்ணூறு நாள் நினைக்கிறேன் இந்த தொண்ணூறு நாளில் நான் என்ன வேணுதுன்னு எனக்கே தெரியாது அது முழுக்க முழுக்க நான் ஆர்ட்ஃபார்ல தான் இருந்து என்ன என்னோடய சினிமாக்குள்ளே இருந்திருக்கேன் அதை நான் மாற்றிக்க முயற்சி பண்ண முயற்சி பண்ணுவேன் என்னோட சினிமாவை அது என்னமோ தெரில எனக்கு அது நடக்கும்போது நான் அந்த சினிமாவாக முழுசாக நான் தோற்றுவனும் அப்படிங்கிற பயம் தோற்றக்கூடாது அப்படிங்கிற பயத்துலேயே நான் நிறைய வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கேன் அது எனக்கு ஏன் என்னை விட்டு போகமாட்டேங்குன்னு தெரில அதனாலேயே கொஞ்சம் அதிகப்படியான வேலைகளை செய்கிறேன் கொஞ்சம் அதிகப்படியான நம்ம ஆட்கள்கிட்ட உழைப்பை வாங்க ட்ரை பண்ணுறேன் அதிகப்படியான நேரத்தை அவங்கள்ட்ட அவங்கள்டேருந்து எடுத்துக்கவேன் நான் எப்படி இருக்கணும் அதே மாதிரி அவங்களும் இந்த படத்தில் அப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன் இது சரியாக தப்பான்னு எனக்கு தெரியல ஆனால் என்கிட்ட இருக்க எல்லாத்தையுமே நான் எப்படி இருக்க இந்த படத்துக்காக அதே மாதிரி நீங்கள் இருக்கணும்னு எதிர்பார்க்குறேன் அது நிறைய இடத்துல முகனாக இருக்குது நிறைய இடத்துல பிரச்சனைகளை உருவாக்கியிருக்கு ஆனால் ஃபைனலி அந்த படத்தோட ரிசல்ட் அவங்களுக்கானது தான் அவங்க அதை நம்பி அதை உழைச்சிருக்காங்க அப்படி நான் முகன்பட்ட நான் வருத்தப்பட்ட இல்லை இனியை என்ன சொல்கிறது என் மீது வருத்தப்பட்ட நிறைவேற்றி நான் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த படம் இந்த படம் மட்டுமே காரணம் இந்த படத்தை தாண்டி நான் எந்த வகையிலையும் யாரையுமே பகையாக இல்லை எதுவும் கிடையாது பைசன் ஃபைனலி ரொம்ப ஒரு நல்ல ஒரு நல்ல அனுபவத்தை எனக்கு கொடுத்துருக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு நான் தொடர்ந்து வேலை செய்வதற்கான ஒரு பெரிய பலத்தை கொடுத்துருக்கு இந்த படத்தை பாராட்டி இந்த படத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்க அத்தனை இளைஞர்களுக்கும் அத்தனை மக்களுக்கும் யா யாருன்னே தெரியாத மக்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் நிச்சயமாக தொடர்ந்து நான் நல்ல படங்கள் எடுப்பேன்னு நினைக்கிறேன் தொடர்ந்து இந்த மாதிரி எவ்வளோ எதிர்ப்பு வந்தாலும் எவ்வளோ முரண் வந்தாலும் என்னை திருப்பிடலாம் என்னோடய நெகட்டிவை மாற்றிடலாம் என்னை செட் பண்ணிடலாம்னு தயவு செஞ்சு யாரும் நினைக்க வேண்டாம் அது என்னுடைய அது என் ரத்தத்துலே கிடையாது எனக்கு வந்து அதுதான் வரும் அதுதான் வரும்னா வரும்னால் நான் அதை விட்டு விலகுவதுக்கான வாழ்க்கைன்ற இல்லை அதை பற்றியே யோசிச்சுட்ருக்கேன் அதை பற்றியே போய் பேசுகிறேன் அதை பற்றியே பழகிட்டுருக்கேன் அதை பற்றியே நான் உங்களுக்கு தெரியாது இந்த படம் முடிஞ்ச அடுத்த படத்துக்கு இடையில நான் நான் சந்திக்கப்போ பிரச்சனைகள் நான் சந்திக்கிற மனிதர்கள் அவங்க சொல்கிற கதைகள்லாம் கேட்டால் நீங்கள் வேறு எந்த படமும் எடுக்க முடியாது நீங்கள் நினைச்சிட்டிங்க ஒரு ஸ்கிரிப்ட்டாக ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி முடிச்ச உடனே திருப்பி போய் வேக அழகாக போய் ரூமில் ரூம் போட்டு எங்கேயோ கொடைக்கானலையோ ஊட்டிலேயோ வெளிநாட்டிலே போய் உட்காந்து எழுத அமைப்பான்னு நினைப்பீங்க ஆனால் எங்களுக்கு அப்படி இருக்காது எங்களுக்கு எப்படி இருக்கும்னா ஒரு படத்துக்கும் இன்னொன்று படத்துக்கும் இடையில நாங்கள் இருப்போம்ல இந்த இடையில இந்த தமிழ் சமூகம் எப்படி இருக்குது இந்திய சமூகம் எப்படி இருக்குது இந்த இடையில சந்திக்கிற மனிதர்கள் என்ன சொல்கிறாங்க அவங்க என்ன பேசுறாங்க அவங்க நம்ம என்ன எதிர்பார்க்குறாங்க அவங்க எவ்வளோ அழுறாங்க எவ்வளோ கண்ணீர் செஞ்சுறாங்க என்ன கேள்வியில் கேட்காங்க நம்ம சட்டை என் சட்டையை பிடிச்சி கேட்டோம்னா நிறைய பேர் இருக்குது எக்ஸாமா நீ படம் படம் பண்ணுவேன் இதை என் கதையை நீ எப்போ சொல்லுவோம் உன் கதையை எப்போ சொல்லுவேன்னு சொல்லி என் சட்டையை பிடிச்சி கேட்டோம் நிறைய பேர் எனக்கு தெரியும் எனக்கு ஏன்னா அவ்வளோ கதைகள் இருக்காங்க திருப்பி திருப்பி நீங்கள் வந்து மறுபடி மறுபடியும் என்கிட்ட வந்து அந்த நிறைட்டிவ் செட் பண்ண ட்ரை பண்ணாதீங்க நான் நான் வந்து ரொம்ப நிலையானவனாக இருக்க விரும்புகிறேன் அது என்னோடய நிலையான தன்மையை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு நினைக்கிறேன் உங்களோட வேண்டுகோளாகவே வச்சுக்கிறேன் திருப்பி இந்த கேள்வியை நீங்கள் என்கிட்ட கேட்பீங்க அப்படின்னா நான் அதுக்கு மௌனம்தான் பதிலாக சொல்லணும்னு நினைக்கிறேன் இனிமேல் இந்த மாதிரி கேள்வி நான் எதிர்கொள்ள மாட்டேன்னு நினைக்கிறேன் பத்திரிகையாளர் வேண்டுகோளாவே சொல்கிறேன் ஏன் இந்த மாதிரி படம் எடுக்குங்க கேள்வியை இனிமேல் என்னை தவிர்த்துங்க அது என்னை ரொம்ப பாதிக்குது மறுபடி மறுபடியும் சொல்கிறேன் எமோஷனலாக சொல்கிறேன் அது என்னை மட்டும் பாதிக்குது இல்லை என்னோடய வேலையை பாதிக்குது என்னோடய நிறைட்டிவாக பாதிக்குது என்னோடய சிந்தனையை பாதிக்குது நான் உங்களை நேசிக்கிறேன் உங்களை அன்பு செலுத்துகிறேன் நான் உங்களை திருப்பி அதே மாதிரி கேள்வி கேட்க முடியும் அந்த கேள்வியை கேட்கக்கூடாது உங்களுக்கு எனக்கு முகம் வந்து கூடாதுனு நினைக்கிறேன் ஏன்னா நான் கூடி வாழ ஆசைப்படக்கூடிய வாழாக தான் இருக்கேன் நான் திருப்பி அந்த கேள்வியை திருப்பி என்னை கேட்டீங்க அப்படின்னா நான் இன்னும் அதிகமாக வேலை செய்வேன் ஆனால் உங்களை அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறேன் ஏன்னா என்னும் என் எக்கானத்தை கொண்டும் என்னோடய கலையோ என்னோடய ஃபார்மையோ என்னோடய அரசியலையோ யாராவது புடுங்க ட்ரை பண்ணாங்கன்னா நான் மூர்க்கமாக ஃபைட் பண்ணுவேன் அந்த மூர்க்கத்தை வந்து நிச்சயமாக சொல்கிறேன் என்னுடைய ஆர்டிஸ்டிக்கே தெரியும் என்னுடைய வேலை பார்த்தவங்களுக்கு தெரியும் அந்த மூர்க்கம் நானே எதிர்பார்க்காத மூர்க்கம் அது நான் அப்படி போகக்கூடாதுன்னு ரொம்ப நம்புவேன் இனி மிஸ் நீங்கள் எல்லாம் என்னை நேசிக்கினே தெரியும் அதனால் தயவு செஞ்சு இந்த கேள்வியை இந்த கேள்வியில் இன்னும் அவாய்ட் பண்ணிடுங்க நான் மகே செல்வராஜ் மாகே செல்வராஜ் படம்னா அது இருக்கும் மாகே செல்வராஜ் அதற்காக கிளம்பி வந்தவன் தான் மாகே செல்வராஜ் எடுக்கிறது சாதி படமான்னு கேட்டால் அது உங்கள் மொழி என்னோடய மொழி மாகே செல்வராஜ் எடுப்பது சாதிய எதிர்ப்பு படம் அந்த எதிர்ப்பு படத்தை நான் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருப்பேன் நான் வந்து இதை வந்து ஒரு திமுர்லேயே சொல்லலை சோல் இங்கே வந்து சொல்கிறேன் எமோஷ்னலாக சொல்கிறேன் நான் எப்போவுமே என்னோடய ஆர்ட்ஃபார்மை நம்புவேன் நான் அரசியல்வாதி கிடையாது நான் வந்து கட்டுரையாளம் கிடையாது நான் வந்து ஆய்வாளர் கிடையாது நான் என் வாழ்க்கையை பணயமாக வச்சு படம் எடுத்துகிட்டு ஒருத்தேன் என் வாழ்க்கையை கலையாக மாற்றிக்கிட்டு இருக்கேன் என்னோடய கலைக்கு ஒரு வெறி இருக்குது என்னோடய கலைக்கு ஒரு ஆற்றாமை இருக்குது என் கலைக்கு ஒரு கண்ணீர் இருக்குது என் கலைக்கு சில கேள்விகள் இருக்குது என் கலைக்கில் ஒரு பயங்கரமான லவ் காதல் இருக்குது சமூகத்தை பற்றி ஒரு காதல் இருக்குது இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நான் உங்களுக்கு கொடுக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன் ஒரு இரநூத்தம்பது படம் வருது வருஷத்துக்கு முந்நூறு படங்கள் வருது உங்களுக்கு கொண்டாட்டம் உங்களுக்கு உங்களை குதுகோலப்படுத்தக்கூடிய படங்கள் எவ்வளோ வருது ஒருத்தனை விட்டுருங்களேன் அவனை ஏன் போட்டு அவனே திருப்பி அந்த கூட்டத்தில் போய் தலை ட்ரை பண்ணுறீங்க இனி விட்டுருங்க நான் வந்து உங்களுக்கு பிடிக்க பார்க்க பிடிக்கலான்னு பரவாயில்ல தயவு செஞ்சு நான் உருவாக்கி கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்ட என்னோடய இவ்வளோ வாழ்வியல் அனுபவத்தை நீங்கள் நடைபெறு செய்ய நீங்கள் முடிவு செய்ய முயற்சி பண்ணாதீங்க மற்றபடி இதெல்லாம் பண்ணால் கூட ஏதோ வகையில் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்கிறீர்கள் அப்படிங்கிற பெரிய ஒரு புகுப்பும் நம்பிக்கையும் எனக்கு இருக்குது அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் மறுபடி மறுபடி இந்த தமிழ் சமூகத்துக்கு முன்னாடி மகசெல்வராஜியாக நான் என் நன்றியை சொல்லிக்கொண்டே இருப்பேன் நான் இந்த பாடலை பாடிக்கொண்டே இருப்பேன் கடைசியாக என்னோடய அஸ்டன்ட் டீம் என்னோடய கேமராஸ்டன் டீம் என்னோடய ஒட்டுமொத்த டீம் எனக்கு பயங்கரமாக உழைச்சிருக்கானுங்க அவனுக்கு எப்போவுமே உங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி ஆள் கூட வேலை பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லி ஆனால் அவன் எனக்கு நம்பி வேலை பார்த்துருக்காங்க அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி இந்த இந்த வெற்றி வந்து எவ்வளோ சிரித்து என்னென்னா பண்ணாலும் ரொம்ப எமோஷ்னலான வெற்றி எனக்கு நல்லா தெரியும் நானும் துருவும் எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியும் ஏன்னா இது சாத்தியமானு எல்லா கண்மூணிதான் எப்படின்னா அந்த முத நாள் அவனுக்கு நான் ட்ரைனிங் கொடுக்கும்போது நான் அதை உணர்ந்தேன் இப்படி ஆரம்பிக்கிறோமே ஏன்னா அவன் அப்படி தான் வந்தான் அங்கேருந்து வரும்போது இப்படி ஆரம்பிக்கிறோமே இவன் எப்படி மாற்றப்போ போவான் இது எப்படி நடக்கப்போ போகுது இது சாத்தியமாக அப்படிங்கிற பயத்தில் நாங்கள் இருந்தோம் ரெண்டு பேத்துக்குள்ளும் இருந்த ஒரு வெறி தான் இந்த கதையே பண்ணியே ஆகணும் இந்த வெறி எனக்கு இருந்துச்சு சினிமாவில் நம்ம யாருன்னு அவனுங்க வெறி அவனுக்கு இருந்துச்சு இந்த ரெண்டு வேரோட வெறி தான் இந்த படத்தை இத்தனை தூரம் இத்தனை உழைப்பின் துடிக்கொண்டு சேர்க்கறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு எங்களோடய உழைப்புங்கிறது நம்ம உழைப்பின் மூலமாகவே வெற்றி பெற வேண்டும்னு ஆசைப்படக்கூடிய ஆளாக நாங்கள் இருக்கோம் எங்களோட உழைப்பை உழைப்பின் பாதையை மாற்ற முயற்சிக்காரியர்கள் உங்கள் அனைவருக்கும் மகுடி மகுடி நன்றி பைசன் ஏற்றுக்கொண்ட அத்தனை மக்களுக்கும் ரொம்ப நன்றி என்னோட டீமுக்கு ரொம்ப நன்றி கடைசியாக என்னோடய குடும்பத்துக்கு என்னோடய குடும்பம் வந்து சொல்லி நான் பதட்டமான ஒரு வாழ்க்கைக்குள்ளேயே இருக்க மாதிரியான ஒரு தோற்றத்தை அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேன் ஒரு ஒரு சினிமா இயக்குனர் வெற்றி பெற்றதுக்கப்புறம் அது எவ்வளோ பெரிய கொண்டாட்டமாக இருக்கும் அந்த கொண்டாட்டம் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு அவங்க பார்த்துருப்பாங்கல்ல கேள்விப்பட்டிருப்பாங்க அப்படியே கொண்டாட்டத்தையும் அவங்களுக்கு கொடுக்கல ஏன்னா ஃபோன் வந்தால் பயப்படுவாங்க நயாட்டியாவது பேசினா பயப்படுவாங்க அதுக்கான காரணம் என்னென்ன ஏதோ ஒரு வகையில் நான் டிஸ்டர்பாகவே இருக்குன்னு நினைப்பாங்க ஆனால் அவங்கள்ட்ட சொல்லிடுறேன் நான் ரொம்ப நீங்கள் நிறைவாகவே இருக்கேன் என் மனசில் கடைசி என்ன சொல்கிறது நீங்கள் எல்லாத்தையும் பேசிட்டேன்னு நினைக்கிறேன் இனிமேல் அவங்க இன்னும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன் அப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் ஒரு விஷயம் நான் வந்து ஏதோ இன்டர்வியூ சொல்லும்போது நடந்துச்சு சொன்னாங்க இது நான் ஏதோ தப்பாக சொல்லட்டுன்னு சொல்லி கதாநாயகிகள் கருப்பாக இருக்க கதாநாயகளை ஏன் சூஸ் பண்ண மாட்டேங்குது என்று கேட்டாங்க நான் சொல்கிறேன் இது வரைக்கும் எந்த ஆர்டிஸ்ட்டுமே வந்து அவங்க இந்த கலரில் இருக்காங்க இவங்க அவ்வளோ அழகாக இருக்காங்க நான் எந்த ஆர்டிஸ்ட்டையும் பார்த்து இல்லை நாங்கள் எல்லாருமே வந்து எப்படி எப்படி சொல்கிறதுனா நாங்கள் எல்லாருமே வந்து யார் இதுக்கு முழுசாக உழைப்பை போடுவாங்களோ யார் இதை நம்புவாங்களோ அவங்ககூட தான் நான் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கேன் அவங்களுக்காக தான் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கேன் இது ஒருவேளை அப்படி நிகழாமல் இருக்குன்னா அதை நிகழ்த்துவதற்கும் நாங்கள் ஆசைப்படுறோம் அதை அப்படியான ஒரு சினிமாக்குள்ளே அப்படியான சாத்தியப்பூ வரணும்னா எங்கள் மூலமாக தான் வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அது அதுவும் நடக்கும் அதையும் நாங்கள் நாங்கள் செய்வோம்னு நினைக்கிறேன் அப்படியே அப்படின் படங்களே நான் எடுப்பேன் அது ஒருவேளை நான் ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் சினிமா வந்து காம்ப்ரமைஸில் ஒரு இடத்துல இருக்குது ஏன்னா முதலாளிகள் இருக்காங்க பட்ஜெட் இருக்குது பணம் இருக்குது ஆடியன்ஸோட மனநிலை இருக்குது தான் எங்களோட தேவையை நாங்கள் பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படியாப்பட்ட பட்ட அந்த காம்ப்ரமைஸ்க்கும் எங்களோட எங்களுக்கு இருக்குது இருக்காது நான் அப்போ இல்லைன்னு சொல்லலை அந்த காம்ப்ரமைஸை எப்படி சொல்கிறேன்னு தெரியாமல் நானும் பல மொழிகளில் சொல்கிறேன் பல பேசுகிறேன் திருப்பி அந்த கேள்வி எல்லா விஷயத்தையும் எங்கள்கிட்டே கேட்குறீங்களா நீங்கள் எந்த கேள்விக்கு எந்த பதில் சொல்லணும்னு எனக்கு தெரில தயவுசெய்து சொல்கிறேன் அப்படி அந்த கேள்வி தப்பாக புரிஞ்சிக்கப்பட்டிருச்சுன்னா மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது ஆனால் ஒருவேளை நீங்கள் அதை விரும்புவீங்க அப்படின்னா அப்படியான ஒரு சினிமா உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த சினிமாவையும் எடுப்பதற்காக மாரி செல்வராஜும் பாரஞ்சித்தும் எல்லாருமே அதை முயற்சி பண்ணிக்கிட்டே வைப்போம் ஏன்னா மக்கள் விரும்பக்கூடிய மக்கள் சின்ன சின்னதாக ஏன்னா எங்ககிட்ட கேள்வி எல்லாமே பிரதான கேள்விகள் கிடையாது எங்ககிட்ட கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாம் என்னென்ன கேள்வி கேட்பாங்க உள்ளுக்கில் வந்து ஒற்றை ஒற்றை கேள்விகளாக உதிகளோட கேள்விகளாக இருக்கும் அந்த உதிரிகளோட கேள்விக்கு நீங்கள் படம் அந்த உதிகளோட கேள்வியை நீங்கள் மதிக்கிறதுக்குல அதில் ஒரு கலைஞரோட பயங்கரமான ஒரு திமுக இருக்குது நாங்கள் உதிகளோட கேள்வியை மதிக்கக்கூடிய டேரக்டராக ஆர்டிஸ்ட்டாக இருக்குதுன்னு ஆசைப்படுறோம் அந்த கேள்விகளை நான் மதிப்போம் அந்த அந்த அதை நினைத்து தரணும்னு நான் நிகழ்த்தி காட்டணும்னு நினைக்கிறேன் நிச்சயமாக அதில் ஏதாவது புண்பட்டு இருந்தால் என் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் மற்றபடி எங்கள் கலை மக்களுக்கானது அதை மக்களுக்காகவே கொண்டு வந்து சேர்ப்போம் அதை எவ்வளோ விஷயம் இருந்தாலும் மக்களை நம்புகிறோம் நன்றி வணக்கம்